ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது மால்யத்தோட விசேஷமான கட்டங்கள்னு சொல்லக்கூடிய யதிமால்யம், அதாவது துவாதசி தர்ப்பணம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கஜசாயா வந்துடும், சஸ்திராத மால்யம் வந்துடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மால்ய அமாவாசையும் வந்துடும். அதில் முதற்கட்டமாக வரக்கூடியது இந்த யதிமால்யம். இந்த யதிமால்யம் நம்ம அடியார்களுக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்கோம், புதுசாக இருக்கிறவங்க நிச்சயமாக தெரிஞ்சுங்க. இந்த பூமியில் இருக்கக்கூடிய இது காலம் இருந்த வாழ்ந்த மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், இவங்க எல்லாரையுமே நாம் மனசில் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் இந்த யதிமால்யம். அவங்கள நினச்சி அவங்க பேரை சொல்லி, ஒன்றும் இல்லைங்க, ஒரு தண்ணி ஜலத்தை எடுத்து அப்படியே உங்கள் உள்ளங்கையில் வச்சுருந்து அந்த தண்ணி அப்படியே பூமியை நோக்கி விடுறது தான் அர்க்கியம். இது மாதிரி இந்த தண்ணியை எடுத்து பூமியில் தாரை வார்க்கும் போது ஒவ்வொரு மகான்கள், உங்களுக்கு தெரிஞ்ச பிடிச்ச எல்லா மகான்களும் எவ்வளோ பேர் முடியுமோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அர்க்கியம்ன்ட்டு ஒரு பூஜை, இதுக்கு பேர் அர்க்கிய பூஜை. தண்ணியை அள்ளி அப்படியே கீழே பூமியை நோக்கி விடுறது. இது பண்ணுறதுனால என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாகவே யதிமால்யம் போன்ற நாட்களில் விடுமுறை எடுத்துண்டாவது ஆஃபீஸு மற்ற அலுவல்களெல்லாம் விடுப்பு எடுத்துண்டு ஒரு 100-200 பேர் மகான்கள் நமக்கு பேர்கள் தெரிஞ்சிருக்கு வச்சுங்களேன். மகா பெரியவாலேருந்து அப்படியே ஆரம்பித்து பட்டினத்தார், ராமலிங்க சுவாமிகள் அப்படியே போயிட்டே இருக்கலாம். காசுவண்ணம்பட்டி சுவாமி, கோடி சுவாமின்ட்டு அப்படியே எவ்வளோ மகான்கள் இருக்கிறாங்க வச்சுங்களேன். நம்ம முடிஞ்சால் முடியும் முன்னாடி கூட ப்ரிப்பேர்டாக பேரெல்லாம் கூட ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட ஒவ்வொரு பேராக சொல்லி அந்த பேரை சொல்லி, இப்போ உதாரணம் பார்த்துட்டிங்கன்னா பட்டினத்தார் சுவாமி திருவடிகளுக்கு அர்க்கியம் சமர்ப்பயாமி அப்படின்ட்டு அந்த ஜலத்தை எடுத்து 3 வாட்டி அப்படி விடலாம். இல்லை ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட், ஏன்னா 200 பேர் கொடுக்கறதுனால ஒரு ஒரு வாட்டி கூட விடலாம். ஆனால் 3 வாட்டி கொடுக்குறது உத்தமம். இந்த மாதிரி தான் ஒரு அர்க்கிய பூஜை. இதுலேயும் நிறைய சூட்சுமங்கள் உண்டு. ஒவ்வொரு விதமான ரிஷிகள், ஒரு ஒரு லோகத்து ரிஷிகளுக்கு ஒவ்வொரு விதமான விரல்களில் வழியாக அர்க்கியம் கொடுக்கறதுன்னு உண்டு. பொதுவாகவே நீங்கள் சுண்டு விரல் வழியாக அந்த அர்க்கிய ஜலம் போகிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பானது. இது அதை விட சிறப்பு என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த கால அம்சம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி காலங்களில் விடுப்பு எடுத்துண்டாவது இந்த மாதிரி 100-200 பேருக்கு பொறுமையாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் அந்த தண்ணியில் விளையாடுற மாதிரியே நம்ம நினச்சிக்கலாம் சந்தோஷமாக. தண்ணியில் அள்ளி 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 அவங்க பேரை சொல்லி அர்க்கியம் கொடுக்குறோம் வச்சுங்களேன். மனசுக்கு ஒரு அவ்வளவு அமைதி, ஆனந்தம் பூரிப்பு நிச்சயமாக நிதர்சனமாக கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறார் வாத்தியார். இது பொதுவாக ஒரு ஒரு காலத்தில் சொன்னார். பட் ஆனால் அகஸ்மாத் தான் குருவோட பெருங்கருணையால் ஞாயிறு போன்ற விடுமுறை நாட்கள்லேயே நமக்கு இது அமைஞ்சிருக்கு.
அதனால் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ தர்ப்பணம் முதல்ல நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணாலும் சரி சந்தோஷம்தான் பண்ணிவிட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1.5 ஹவராவது நம்ம பொறுமையாக எடுத்துட்டு, குறிப்பாக ஏதேனும் ஒரு ஆற்றங்கரை, கோயில், குளங்கள், இந்த மாதிரி நீர்நிலைகள் ஆண்ட போயாச்சுன்னா இன்னும் விசேஷம். ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதமே 2 பௌர்ணமி மாதம், இது விசேஷமான வர வீரிய வாதுல சந்திரசக்தி நாட்கள், தீர்த்த நீராடலுக்குரிய மாதமாக இது மாறி இருக்குது. அதோட இந்த தீர்த்த பிரவாக பித்ரு பூஜை நாட்களாக வந்து இந்த 15 நாளும் நமக்கு மாறி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே முத்தாய்ப்பாக குருவர்களால் மகம் திருநக்ஷத்திரம் திரிதினமாக இருக்குது. கிட்டத்தட்ட 60 நாழிகை எந்த ஒரு நட்சத்திரம் ஒரு நாளில் பரிபூர்ணமாக இருக்கோ அந்த நாளில் வந்து மற்ற கால அம்சங்கள் 5 கால அம்சங்கள் இருக்குது வச்சிங்களா, திதி யோகரணம் இந்த மாதிரி இந்த 5 கால அம்சங்களை விட இந்த நட்சத்திரமே அதீத பலமானது. அப்போது அதீத பலமாக நாளைக்கு மகம் திருநக்ஷத்திரமும் இருக்குது. அந்த மகத்தோட மகத்துவமே என்ன பார்த்தீங்கன்னா மகம் புனிதமாக்கும் அகம் அப்படின்றார் வாத்தியார். அப்போது அகம் புனிதமாக, அதாவது வந்து உள்ளம் சுத்திகரிப்பு தரக்கூடிய ஒரு விசேஷமான திருநட்சத்திரம் இந்த மகம். அதனால தான் மகத்தில் தீர்த்த நீராடல் பண்ணுறது, எங்கேயாவது புனித கோயில் குளங்கள் ஆறுகள் எல்லாம் போய் தீர்த்த நீராடல் பண்ணுறது, ப்ளஸ் இந்த மாதிரி தீர்த்தம் கொண்டு செய்யக்கூடிய பூஜைகளுக்கெல்லாம் பன்மடங்கு பலன்கள். இப்போ பாருங்கள், ஒரே நாளில் இவ்வளவு வந்து காலாம்சங்களும் கூடி இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலம்தான் இந்த புரட்டாசி தேய்பிறை சதுர்தசி துவாதசியில் வந்த ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த துவாதசி, தேய்பிறை துவாதசி தான் எப்பொழுதுமே எதிமால்யம். ஸோ அதனால் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுட்டு முறையாக பயன்படுத்திங்க. இதில் இன்னொரு ஒரு கூடுதலான சிறப்பம்சம் ஒன்று உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான அதிபதிகள் உண்டு. அதில் நீங்கள் மகத்தோட அதிபதி யார் அப்படி பார்த்தீங்கன்னா பித்ருக்கள்ன்ட்டு வரும். இப்போ பாருங்க, பித்ருக்களோட திருநட்சத்திரத்தில் பித்ருக்களுக்குரிய விசேஷமான பூஜைகள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த மகான்களுக்கு அர்க்கியம் கொடுக்கறனால இவங்களோட ஆசி கிடச்சிது வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு உத்தமமான குருநாதர் நமக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம கடந்து போயிடலாம். அதனால தான் இவ்வளோ பேருக்கும் நாளைக்கு அர்க்கியம் கொடுக்கணும். கூடுதலாக முடிஞ்சால் என்ன அது ஏதேனும் ஜீவாலயங்கள்லாம் போய் தரிசனம் பண்ணணும், சித்தர்கள் மகான்களை. இப்படிலாம் பண்ணுறது எதுக்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா நம்மளை கடைத்தேற்ற ஒரு உத்தம குரு கிடைக்கணும். ஆல்ரெடி நம்ம உத்தம குரு வழியில் நடக்கிறோன்னா எந்த காலத்துலேயும் அந்த உத்தம வழியிலேருந்து விலகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு சங்கல்பம் வேண்டுதலோடு இந்த மாதிரி நாளைக்கு பூஜை பண்ணுங்கள். ப்ளஸ் கூடுதலாக நாளைக்கு என்ன விசேஷம் அப்படிலாம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய இருக்குது. இருந்தாலும் சில குறிப்பிட்ட விஷயங்கள், நிறைய நீர் சம்மந்தப்பட்ட உணவுகள் தானம். நீர் சம்மந்தப்பட்ட உணவுகள்னால் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த பானகம் கொடுக்கலாம், கரும்பு ஜூஸ் கொடுக்கலாம், பழரசங்கள் கொடுக்கலாம், ஈவன் தண்ணி கூட கொடுக்கலாம். எடுத்துகிட்டு போய் ஒரு பெரிய அண்டாலேயோ குண்டாலேயோ வச்சுட்டு போகிற வர ஆளுக்கெலாம் ஒரு தண்ணி கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம்.
இதெல்லாம் என்னப்பா, ஏதோ உணவு கொடுத்தா பொதுவாகவே தானம்னா அன்னதானம் அன்னதானம் தானே எல்லாம் அடிச்சுட்டு ஓடுறாங்க. அங்கே அன்னதானம் இங்கே அன்னதானம் எல்லாம் வாங்கி ரோட்டில் வர போட்டு போவானுங்க பாதி, அது வேறு விஷயம். இது எதுக்கு இந்த தண்ணியோட விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு பார்த்துங்களேன். இந்த பானகம் கொடுத்தா பித்திருக்கள் வந்து பிரீத்தியாக வராங்களாம் அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பு எடுத்து சொல்லியிருக்கார். பானகன்றது சாதாரண விஷயமா நம்ம நினச்சிக்கிறோம். என்ன ஒரு சுக்கு அப்புறம் இந்த வெல்லம் கரைச்சி ஒரு ஏலக்காய் போட்டால் பானகம். ஆனால் அந்த சாதாரண அந்த பானகத்தில் பித்திருக்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது நம்ம அதை தானம் பண்ணால். இந்த கரும்பு ஜூஸுன்றது ரொம்ப அதீதமான பித்திருக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், பித்ரு பிரீத்தியே தரும். அதனால தான் இறந்தவங்களுக்கெல்லாம் அவங்கள பேரை சொல்லி அவங்கள நினச்சி கரும்பு சாறு தானம் பண்ணணும் அப்படின்னு வாத்தியார். அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த கரும்பு ஜூஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரே லேசாக ஒரு எலுமிச்சை பழம், ஒரு ஆஃப் இருந்தால் கூட போதும், பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு ஒரு ஒரு கரும்பு ஜூஸ்லேயும் இந்த மாதிரி கரும்பு சாறு தானம் பண்ணிட்டீங்கன்னா சந்தான மாத்திரைய பித்ருக்கள் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான பித்ருக்கள். இவங்க யாருன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா சந்ததி தழைக்கவும், இருக்கக்கூடிய சந்ததிகள் நல்லபடியாக இருக்கவும், சந்ததிகள் மீன்ஸ் நம்ம குழந்தை குட்டிகள் நல்லபடியாக இருக்கும், குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் அந்த சந்தான மாத்திரைய பித்ருக்கள் அனுகிரகம் பண்ணுறாங்களாம். அவங்க எப்படி அனுகிரகம் பண்ணுறாங்க, எப்படி அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னா கரும்பு ஜூஸில் இந்த வேலையை பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான தர்மங்களுக்கே நிறைய விளக்கங்கள் உண்டு. அதனால் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு தீர்த்தத்தோடையே உங்கள் நாளை வந்து பத்திரமா நல்லபடியாக பயன்படுத்திங்க. தீர்த்தம் மீன்ஸ் ஏதாவது இப்போது ஆறு குளம் இங்கெல்லாம் இறங்கும் போது கூட கண்டிப்பாக சேஃபாக இறங்குங்க, சேஃபாக தீர்த்த நீராடல் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் சொன்னார் பாண்டு தொப்பக்கட்டின்னு போய் குதிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு தீர்த்தத்துக்கிட்ட போனாலே முதல்ல பித்திருக்களை வேண்டிக்கணும், அந்த தீர்த்த தேவதையோட திருநாமத்தை தெரிஞ்சுட்டு அவங்கக்கிட்ட அனுமதி கேட்கணும். ப்ளஸ் வந்து நம்ம குலசுவாமியை வேண்டின்ட்டு தான் அந்த தீர்த்த நீராடல் அப்படி தொட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் காலை வைக்கணும். போகிறோம் அப்படி ஆடைய வஸ்திரத்தை களைஞ்சிட்டு கபால்னு குதிக்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணால் தீர்த்த நீராடலே ஆகாது. இப்படி பவ்யமாக முறைப்படி பண்ணிங்கன்னா தீர்த்த நீராடலோட முழு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஓம்.